அப்போ அவை தீத்துவுக்கு சொல்லும் பொழுது சொல்லுவார் நான் குறைவா வந்தேனே ஒழுங்கு அப்போ தீத்துவுக்கு பவுலால் கொடுக்கப்பட்ட ஊழியம் என்ன ஒவ்வொரு இடங்களிலும் எது எது குறைவாக இருக்கிறதோ அதை கண்டு என்ன செய்யணும் ஒழுங்குபடுத்தணும் அவை தீத்துவின் நிருபம் தீத்துவுக்கு எழுதிய நிருபம் எடுங்க நீ நீ குறைவா இருக்கிற வாரம் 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 களை நீ மட்டும் எடுத்தா போதாது இங்க இருக்காங்க ஒன்று தீ ஆமை தீத்து எத்தனை வருஷம் ஒண்ணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் எல்லாரும் பாருங்க ஒன்று ஐந்து கத்தருக்கு ஸ்தோத்திரம் பிறகு உன் பைபிள்ல மட்டும்தான் இருக்கு எங்க பைபிள்ல இல்லை சரி வாங்க சேர் அஞ்சாம் வருஷம் இருக்கேன் எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும் படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும் படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே அப்ப அப்போ சொன்னாங்க தீத்துவை அப்பட்டணத்தில் விட்டு வர காரணம் என்ன குறைவாய் இருக்கிறவைகளை என்ன செய்யணும் அப்படின்னு நான் அந்த பாஸ்டர் வந்த எப்போ குறையாவே நம்மளை சொல்லிட்டே சில ஆட்கள் என் மேலே வைக்கிற பெரிய பராதியாக தான் இந்த மனுஷன் வந்தால் அவர் பாட்டுக்கு மகளே கலங்காதுன்னு சொல்லிட்டுல போனோம் இவர் வந்தால் அது சரியில்லை இது சரியில்லை இது சவுண்ட் சரியில்லை பாட்டு சரியில்லை இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கா தூங்க இப்படியே சொல்லுதா இதுதான் கத்தர் எங்களுக்கு தந்த ஒளி நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது அப்போ இன்னொரு உண்மையை சொல்லட்டா நேற்றுக்கு ஆராதனை முடிச்சுட்டு பார்த்தேன் இங்கே ஃபுல்லாக பிஸ்கட் மயமாக இருந்து இப்பவும் அங்க கொஞ்சம் கொசுறு கிடைக்கும் யாருக்காவது பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னா வெளியே தாராளம் இடம் கிடைக்கும் ஒரு அஞ்சு சேர் எடுத்து போட்டிருக்கணும் வெளியே கொண்டு போய் ஜூஸ் கொடுத்தாலும் சரி தோத்திர பிரியாணி கொடுத்தாலும் சரி அல்லைன்னா சாதா நீ கொடுத்தாலும் தப்பு இல்லை ஆனால் ஒன்று வெளியே கொடுத்துருக்கணும் இனி இந்த ஆலயத்திற்குள்ளே தோத்திர இந்த இந்த பேக்கரி வியாபாரம் நடந்துச்சு கொஞ்சம் பக்கத்துல பார்த்து லைட்டை ஒன்று சிரிங்க அவங்களுக்கு எவ்வளோ அழகா கத்தர் ஆலயத்தை தந்திருக்கார் உள்ள என்ன வியாபாரம் நடக்குங்க பாருங்க சில சமையல் அப்படித்தான் கூட்டம் முடிச்ச உடனே அவங்க எல்லாம் போயிடுவார் பாஸ்டர் ஒன்னுமா எடுப்பார் திப்ஸ் ஒருவேளை அந்த வாரத்தில் அதுதான் ஏன்னா ஏழாயிரம் பேரை ஐயாயிரம் பேரை போசி திட்டு ஏசு என்ன சொன்னார் மீதமாக இருக்கிறவைகளை என்ன செய்யுங்க நேற்றுக்கு அந்த அடிமை பிறக்குச்சு ஒன்னண்ணா எடுத்துட்டு இருக்கிறான் பெரிய போய் சாப்பாடு சாப்பிட்டானா தூரம் போட்டானான்னு தெரில என்ன ஏசு வசன வெளிப்படுதில்லாங்க இப்போ கீழே இருக்கிறது ஏசு என்ன மீதமானது என்ன செய்யுங்க சேகரிங்கன்னா நேற்றுக்கு அதே மாதிரியே சேகரிச்சாரு அப்பவுமே தீர்மானிச்சேன் நாளைக்கு வச்சிருக்க லோயா இனி இந்த ஆலயத்திற்குள்ளே பிள்ளைகள் என்ன சாப்பிடக்கூடாது தின்பண்டங்கள் சாப்பிடக்கூடாது விசாலமாக உங்களுக்கு இடத்த சரியா ரைட் பக்கத்துல கைப்பிடிச்சு உங்களை பாக்குறதுல சந்தோஷம் சொல்லுங்க விருத உங்களை பாக்குறதுல சந்தோஷம் தீர்க்க ஆயுஷோட வாழ வாழ்த்துகிறேன் சரி காட் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்